இப்போ வந்து பாருங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, வருவாய்த்துறை டிபார்ட்மெண்ட்டு.
அந்த ஏரியால
சரி சார்.
இல்லை, அது நான் பார்த்துருக்கேன், அது சொல்லிட்டு தென் அதுக்கப்புறம் வந்து சில பட்டாக்கள் இருக்கு. அதில்
அது மாவட்டம் இருக்கிறவங்களாம் அப்ஜெக்ஷன் பண்றாங்க இந்த மாதிரி.
அப்செக்ஷன் இருக்கும். ஆடிங் சொன்னாங்க பழங்குப்பம் புதிய.
கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் உரிமம் கொடுப்பது எந்த வகையில் நியாயம்? அப்போ உரிமை உள்ள மின் இணைப்புதாரர்கள் இபி அதிகாரி வந்து உத்தரவு போட்டும்.
வெள்ளாட்டுக்காரனால ஓநாய்களை அழிஞ்சது. அந்த இனத்தை கொண்டாந்து காட்டு விடுங்க. 16 குட்டி போடுது 6 மாதத்துக்கு, வருஷத்துக்கு 32 குட்டி. பன்றி இனம் அதிக விட்டது. ஆனால் விவசாயத்தை அழிக்குது. அதனால் நீங்கள் பாவம் பார்க்காத ஓநாய் இனத்தை கொண்டாந்து விடுங்க காட்டில். எங்கெல்லாம் விலைக்கு வாங்கி எங்கே எந்த இருக்குது சாமான் கொண்டு வச்சுருக்கீங்க அங்கங்கே கொண்டாந்து விடுங்க. குட்டி போட்டால் அந்த குட்டி வாசனை பூரா காலி பண்ணிவிடும். குட்டி காலி பண்ணிவிடும். அப்போ இனம் குறையும். விவசாயம் அவன் சுற்று போட போனால் அவனை லட்சக்கணக்கில் பைன் போடுறீங்க. ரொம்ப பாவம் அது. இனிமேல் யாராக கொடுத்தாலும் வியாபாரம் பண்ணுறவங்க போனால் ஃபைன் போடுங்க. பக்கத்தில் உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கிறது அதுதான். வியாபாரம் பண்ணுறான் பாரு, அவன் காட்டில் போய் கெணி வச்சு பிடிச்சிடுவான், வியாபாரம் பண்ணுவான். அவனை 5 லட்சம் கூட போட்டு நாங்கள் யாரும் அட்ஜஸ்ட் சாப்பிட்றாங்கன்னா அதை நீ கண்டுக்காதீங்க. தயவுசெய்து பையனை ஏதோ கண்டுக்காதீங்க. இதுதான் நான் கேட்குறேன். ஓநாய் இனத்தை கொண்டு வந்து காட்டுக்குள்ள ஒரு முயற்சி பண்ணி எங்கே அதிகம் பன்னி இனம் இருக்குதோ அதை விடுங்க, அழிஞ்சு போட்டோம். நாம் என்ன படுத்த முடியும்?
இன்னைக்கு கருப்பு கவுனி 250 ரூபாய்க்கு அரிசி கிடையாது. நான் ஒரு அதிகாரிக்காக அணுகும்போது 250 ரூபா பச்சரிசி தான் தருவான்றாங்க. புழுங்கல் அரிசி வந்து இன்னும் அதிகம். அதனால் இந்த கருப்பு கவுனி அரிசி நெல்லை அவங்க வாங்கி அதை ஓரளவுக்கு விவசாயிகளுக்கும் ஒரு லாபம் கிடைக்கிற மாதிரி செய்யணும். அதே மாதிரி சிறுதானியம் இது போன்றதெல்லாம் கூட நிறைய உற்பத்தி பண்ணுறதுக்கு ஊக்கம் கொடுக்கணும். அது அரசாங்கத்தில் மானியம் கொடுக்குறாங்க. அதிகாரிகளுடைய ஒரு ஒத்துழைப்பு இருந்தால் நிச்சயமாக நம்ம அதில் 100% வந்து பண்ணலாம். அவ்வளோ நிலம் தரிசாக இருக்குது. இப்போ நானே கூட பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கரை சும்மா விட்டு வச்சுருக்கிறேன். ஏன்னா முடியல, ஆள் இல்லை. எல்லாம் 100 நாள்ன்ற பேரில் போகிறாங்க, சும்மா உட்காந்துட்டு சம்பளம் வாங்கின்னு வராங்க. அதை எங்கள் விவசாயிகளுக்குன்னு திருப்பினாங்கன்னா நாங்கள் ஒரு காசும் கொடுப்போம். இப்போ அரசாங்கம் 250 கொடுங்கன்னா நீங்கள் ஒரு 100 ரூபாய் சேர்த்து கொடுங்கன்னா நாங்கள் கொடுத்தா அவங்களுக்கு வருமானமும் இருக்கும், எங்களுக்கு வேலையும் ஆகும், விவசாய பிரச்சனையும் தீரும். வேப்ப மரம் நீங்கள் ஒரு நாளைக்கு தயவு செஞ்சு எங்கள் ஏரியாவுக்கு வாங்க. வேப்ப மரம் நாங்கள் போடாத இடத்துல கூட நிறைய இருக்கும். அதனால் அதை மாற்றிட்டு சந்தனம், இந்த செம்மரம், இந்த மாதிரி வேல்யூபிள் மரத்தை வந்து கொடுத்தீங்கன்னா கூட விவசாயிங்க வந்து நல்ல மாதிரி பயன்பெறுவாங்க. ஆயிலுக்கு வந்து அந்த கொட்டை வந்து
இல்ல, மானியம் மாத்தி கொடுக்கலாம். வேப்பம் அல்லது புங்கம், உங்களுடைய ப்ரிஃபரன்ஸ், உங்களுடைய இது எதுவோ அது.
அப்படி கொடுங்க. சரி சரிங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா.
அதுக்கப்புறமா எந்த நடவடிக்கையும் நாங்கள் என்ன பார்த்துட்டே இருக்கிறோம். ராத்திரி பகலாக வண்டி சத்தம் கேட்டுகிட்டே தான் இருக்குது. எங்கள் காதுக்கு கேட்குது, ஆனால் வருவாய்த்துறைக்கும் காவல்துறைக்கும் கேட்க மாட்டேங்குது. ஏன்னு எனக்கு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு 17 வயசு பையன் வந்து கொலை பண்ணாங்க, இதே மணல் இஷ்யூக்காக தான். அதுக்கப்புறமாவது ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்களா? இல்லை. அப்போ பாலாத்துல ஜேசிபி வச்சு பகல்லையே மணல் வாரிட்டு இருக்கிறாங்கன்ட்டு ஃபோன் போட்டு சொல்கிறோம். 5 நிமிஷத்தில் அந்த வண்டி வெளியே போகுது, அதுக்கப்புறம் உள்ளே வராங்க அதிகாரி. அது எப்படி அவங்களுக்கான கம்யூனிகேஷன்? எந்த நம்பிக்கையில் நாங்கள் வந்து மணல் கடத்துறாங்கன்னு சொல்ல முடியும்? கம்ப்ளைண்ட் கொடுக்குறவனோட உயிருக்கு என்ன உத்தரவாதம் இருக்குதுன்னு கேட்டால் தெரியலைங்க. இப்போ ஈச்சங்கால்னு ஒரு கிராமத்தில் ஈச்சங்கால் தேவஸ்தானம் அந்த பக்கத்தில் இருக்கிற எல்லா பஞ்சாயத்து தலைவர்களும் சேர்த்து மணல் வண்டி போகக்கூடாதுன்னு ஒரு கேட்டு போட்டு பூட்டு போட்டாங்க சமீபத்தில். பார்த்தீங்கன்னா அந்த உள்ள பயிர் பண்ணியிருந்த அந்த ஒரு தனிநபர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டை உடச்சிட்டு என் நிலம்டா நான் விவசாயம் பண்ண வேண்டான்ட்டு போகிறாங்க. வருவாய்த்துறை ஃபோன் போட்டு சார் இந்த மாதிரி பண்ணுறாங்க, பொதுப்பணித்துறைக்கும் வருவாய்த்துறைக்கும் சொன்னால் பொதுப்பணித்துறை சொல்கிறாங்க அவங்க சர்வே பண்ணி கொடுத்தா நான் சொல்கிறேன்றாங்க. வருவாய்த்துறை என்ன பண்ணுறாங்க, அந்த ஊர் விஓ வந்து இது நாங்கள் பண்ணுறதில்ல, வாணியம்பாடி விஓ வந்து பார்க்கணுன்றாங்க. வாணியம்பாடி விஓ நான் வரேன் வரேன் வரேன்ட்டு இருக்காங்க. இப்போ தனிநபர்கள் முயற்சி எடுத்தால் கூட மணல் கடத்தலை தடுக்க முடியல. குறைந்தபட்சம் அந்த இடத்த வந்து சர்வே பண்ணி அந்த இடம் யாருக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லிட்டு அது அரசாங்க பொதுப்பணித்துறைக்கு ஆற்றுக்கு பாலாத்துக்கு சொந்தமான நிலமா இருந்தால் அட்லீஸ்ட் அவங்கள வெளியே போட்டு அனுப்பலாம். அதையும் செய்ய மாட்டேன்றாங்க. இது மாதிரி தனிநபர்கள் இருக்கிற முயற்சியும் வீணாக போகுது. இந்த வருவாய்த்துறை காவல்துறையும் வந்து மணல் கடத்தலை தடுக்க மாட்டேன்றாங்க. இதனால மிகப்பெரிய பிரச்சனை வந்துட்டு இருக்குங்க. அதனால மணல் கடத்தலை தடுக்கிறதுக்கு உறுதியான நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கிறேங்க.
டிசிஷனுங்கிறதுனால அவங்க சம்மந்தப்பட்ட துறைக்கு வந்து தெரிவிப்பாங்க. மணல் பொறுத்த வரைக்கும் மணலுக்கு லாஸ்ட் வீக் வரைக்கும் அவங்க வாணியம்பாடி, ஆம்பூர்லாம் நைட் ட்ரிப்ஸ் போடுறாங்க. அது எங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாங்க, நாங்கள் பார்க்குறோம். பர்டிகுலராக இந்த வில்லேஜில் இந்த நடக்குது அப்படின்னாக்கா நீங்கள் பர்சனலாக கூட சொல்லலாம். அதை நாங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் உங்களுடைய டிஸ்க்ளோஸ் பண்ணாமல் அதை நாங்கள் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்துப்போம். முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் எங்கள் நாலேஜுக்கு வந்ததை நாங்கள் மணலை வெட்டி விட சொல்லியிருக்கோம்.
அதேதான் சார்.
போன மீட்டிங்கில் நீங்களே சொன்னாங்க, அம்பூர் அமைப்புகளே சொன்னார், வெட்டி விட்டாங்கன்னு சொன்னார். அந்த நடவடிக்கை எடுத்திருக்கோம். அதை மீறி ஒரு சில இடங்கள் நடக்குது அப்படின்னாக்கா அதை கட்டுப்படுத்துவதற்கு மீண்டும் நடவடிக்கை எடுக்கிறோம்.
உடனே கிடையாது, சத்தியமா விடுறோம் நாங்க.
சார் குட்டு சார்,
இல்லை
ஆமா,
குட்டிச்சவர் ஆகி போச்சு பாலாறு வந்து பாருங்க பாருங்க சார்.
சாவு நடந்து போச்சு. கட்டுப்படுத்த சாவு நடந்து போச்சு.
அமைதி, அமைதி, அமைதி.
என்ன சார் நடவடிக்கை எடுக்கிறாங்க?
இல்லை, நீங்க
எந்த நடவடிக்கை இல்லையே.
உயிரை விலை கொடுத்து வாங்க முடியாது.
உங்க டேர்ன் வரும்போது நீங்க பேசுங்க, கொஞ்சம் உட்காருங்க.
பட்ட மகள ஜேசிபி ஆத்துல ஓடுது சார்.
அது பேசணும், டேர்ன் வரும்போது பேசுங்க, நல்லா இருக்கும். அவர் சொன்னதுக்கு நம்ம சொல்லிட்டோம். உட்காருங்க, உங்க டேர்ன் வரும்போது நீங்க சொல்லுங்க. எல்லாம் அப்புறம் அவங்க அந்த அமைதி இப்ப போயிடும்.
சார், ஃபர்ஸ்ட் அந்த காலத்துல முதலமைச்சர் ஒரு உத்தரவு போட்டாங்க, மணல் கொள்ளையனுக்கு முண்டாசு பாயணும்ட்டு.
வேற ஆளாளுக்கு பேசுனா ஹரிகிருஷ்ணன் கொஞ்சம் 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 உணர்ச்சி போடாதீங்க. உங்க டேர்ன் வரும்போது நீங்க பேசுங்க, நான் வேணாம்னு சொல்ல. அவ்வளவுதான். அடுத்து.